அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான செய்தி வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன சொல்றது, ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக தான் இருக்கு. இப்போ நிறைய பேர் ஜாலியாக வந்து Tattoo போடுறாங்க, போதை ஊசிலாம் போட்டுக்கிறாங்க. இதனால யார் பாதிக்கப்படுறா? ஒரு கடந்த ஒரு 6 மாத காலமாக வந்து HIV வைரஸ்னால ஒரு 25,000 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை நான் சொல்லிங்க, ரிப்போர்ட்டு சொல்லுது. சட்டசபையில் கூட அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வந்து சொன்னார், மொத்தம் வந்து 1,50,000 பேர் வந்து HIV வைரஸ்னால வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. ஏன் இந்த பாதிப்பு, எதனால் இந்த பாதிப்பு? நம்ம வந்து ஒரு பொருள் மேலே வந்து அதிகமாக வந்து ஆர்வம் காட்டுறோம். அந்த ஆர்வம் தான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு. எப்படின்னு சொன்னால், இப்போ Tattoo நம்ம வந்து அதிகமாக ஒரு ஆர்வம் காட்டுறோம். ஸ்டைலிஷாக இருக்கலாம், ஸோ பார்க்க ஒரு லுக்லெஸ்ஸாக இருக்கலாம். ஸோ அதனால் நம்ம அதை வந்து போட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, போதை ஊசி, போதை நம்ம சரக்கு அடித்தா போதை இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து போதை ஊசி யூஸ் பண்ணுறதால இந்த 6 மாதம் மட்டுமே வந்து 25,000 பேருக்கு வந்து HIV virus தாக்கியிருக்கு. ஸோ மக்களே ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. பைபிளில் கூட ஒரு வசனம் ஒன்று சொல்லியிருக்கோம், உன் சரீரத்தை நீ கீறிக்கொள்ளாமல் இருப்பாயாக அப்படின்னு. ஸோ நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். இதனால் வந்து உங்கள் குடும்பம் தான் பாதிப்பு அடையும். HIV virus வந்து உங்கள் நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மனைவி கூட பரவலாம். ஸோ மேபி பேபி கூட உருவாகும் போது அந்த மாதிரி ஆகலாம். ஸோ எல்லாமே வந்து ஒரு பாதுகாப்பாக இருங்க. என்ன எல்லாத்துக்கும் இந்த போதை ஊசி இதெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா உங்கள் மக்கள் நல்லாயிருக்கும், உங்கள் வீட்டில் நல்லா இருப்பாங்க, உங்கள் வீடு நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே சேஃப்டியாக இருங்க. முதலாவது அதுதான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், HIV virus வராமல் பாதுகாத்துங்க. இந்த Tattoo போட்டிருக்கோம்னா நீங்களாம் செக் பண்ணிக்கிங்க, நமக்கு எதனா வந்திருக்கா அப்படின்னு. ஏன்னா இது எப்படி வருதுன்னா, ஊசியை வந்து இப்போது ஒரே ஒரு ஊசியை வந்து நம்ம பயன்படுத்துறதால, ஒரு ஊசியை வந்து மற்றவங்களுக்கு போய் செலுத்துறதால தான் இந்த மாதிரி HIV virus வந்து வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா டாக்டர் யூஸ் பண்ணுவாங்க, நர்ஸை யூஸ் பண்ணும்போது அந்த ஊசியை வந்து எப்படி சொல்கிறது, அது எரிச்சிருவாங்க, இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்க, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ எல்லாத்தையும் நான் சொல்ல கிடையாது, ஒரு சிலர் மட்டும்தான் Tattoo வந்து ஒரே ஒரு ஊசியை வச்சு மற்ற எல்லாத்துக்கும் போடுறாங்க. ஸோ அதனால தான் இப்போ வந்து மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு அடையுது. ஸோ எல்லாமே பி கேர்ஃபுல்லாக இருங்க. குடி வேணாங்க, மக்களை பார்த்துங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்க. நீங்கள் நல்லா இருந்தால் இந்த நாடு நல்லாயிருக்கும். இதை பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி மக்களே, thank you.